மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினத்திலே வாலிபரே பணி செய்ய நீங்கள் ஆயத்தமா என்கிற ஒரு தலையங்கத்தின் வாயிலாக ஒரு சிறு இறை செய்தியை நான் உங்களோடு யூடியூபின் நேரலையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்காக தெரிந்து கொண்ட வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அதிலே ஒரு என்னை அம்பாக்கி கர்த்தர் கிறிஸ்துவை, தேவகுமாரனாகிய கிறிஸ்துவை குறித்து கூறி அறிவிக்கிறார். இந்த வார்த்தையின்படி கிறிஸ்துவோடு இணைந்து ஆத்ம மீட்பின் பணியை செய்வதற்காக வாலிபர்கள் படுகிறார்களா என்பதை, வாலிபர்கள் ஆயத்தமாயிருக்கிறார்களா என்பதை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அநேக வாலிபர்கள், இளைஞர்கள் ஆத்ம மீட்பின் பணியை செய்வதற்காக அல்லது கிறிஸ்துவின் நற்செய்தி ஊழியங்களிலே பங்கெடுப்பதற்காக கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக வரவில்லை. ஆனால் அநேகர் பிரபலமான பிரசங்கியார்களையும் தனி மனித ஊழியர்களையும் பிரபலமான நிறுவனங்களையும் சார்ந்து அவைகளின் வாயிலாக, அவைகளோடு வாயிலாக பிரபலமான ஊழியர்களின் துணையோடு அவர்களின் பின்னடியார்களாக கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்ய விரும்புகிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அநேகர் பிரபலமான ஊழியர்களின் அந்த பிராந்தியங்களிலே பிரபலமாயிருக்கிற ஊழியர்களின் பின்னடியார்களாக இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை தேவன் விரும்புகிறதில்லை. தேவனால் அழைப்பை பெற்றிருக்கிற ஊழியக்காரர்கள் யாராக இருந்தாலும் அந்த மனிதனுடைய, அந்த ஊழியக்காரனுடைய வாய் கூர்மையான பட்டயமாக்குகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஊழியத்திற்கென்று தேவனாலே அழைப்பை தெரிந்து கொள்ளப்பட்டு உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டு தம்முடைய நற்செய்தி படிக்க தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பதற்கென்று கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிற அழிவின் குழியிலே மக்களுடைய ஆத்துமாக்களை கொள்வதற்கு அந்த ஆத்தும மீட்பின் பணியிலே ஜனங்களை நடத்துவதற்கு வசனம் என்று நினைக்கிறேன். சபைகளின் வாயிலாக ஆத்மா செய்தால் மட்டுமே கீழ்ப்பானதிலிருந்து அழிவின் குழியிலே விழுந்து கிடக்கிற விலையேறப்பட்ட ஜீவனுக்கென்றும் பரலோக ராஜ்யத்தின் உரிமை முடியும். எதினால்?
கிறிஸ்துவின் சத்தினாலும் இருக்கிறார்கள். ஏன்? காணிக்கைகளுக்காக, தங்கள் நிறுவன தலைவர்களை திருப்திப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே வேதனைக்குரிய காரியம். இவர்களில் எவரும் தமது கரத்தினால் என்னை மறைத்து என்னை மூடி சிலுவையின் மறைவிலே நின்று கிறிஸ்துவின் இரத்தத்தை முன்னிலைப்படுத்தி கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளோடு கூட உபத்திரவத்தின் குகையிலே புடமிடப்படுகிறவர்களாய் தேவனுடைய சத்திய வசனமாகிய ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற கருக்குள்ளாய் கேட்கிற இறைமக்களுடைய ஆத்துமாக்களிலே அது உருவ குத்தும்படியாய் அவர்களுடைய நிணத்தையும் கொழுப்பையும் சதையையும் வேறு பிரிக்க உலக சிற்றின்ப வாழ்க்கை சார்ந்த கொழு வேறு பிரிக்கிற இறை சத்தியங்களை பேசுகிறவர்கள் இல்லை. ஜனங்களை திருப்திப்படுத்தவும் தங்களை பின்பற்று நிறைவேற்றி அவர்களுடைய விருப்பங்களை திருப்திப்படுத்தவும் நிறைவு செய்யவும் தங்களை ஊழியத்திற்கு அமர்த்தி இருக்கிறார்களே, இறைப்பணியில் தங்களை பங்கெடுக்க தங்களை நடத்துகிற அந்த நிறுவனத்தை திருப்திப்படுத்தவும் இருக்கிறார்களோ, எந்த ஊழியக்காரருடைய ஊழியங்களாக யாரும் பணி செய்ய விரும்பவில்லை. கிறிஸ்துவோடு இணைந்து நீங்களும் நானும் பணி செய்தால் மட்டுமே நாம் பரலோக ராஜ்யத்திற்குரிய ஆத்தும மீட்பின் பணியிலே பங்கெடுக்கிறோம் என்று அர்த்தம். அப்படி செய்தால் மட்டும்தான் நாம் உத்தம ஊழியக்காரர்கள். பாதிக்கிறார்கள் என்று கேட்டால் இல்லை. எல்லோரும் உலக அந்தஸ்துக்கள், புகழ், பெருமை காண்பதற்காக, பொருளீட்டுவதற்காகத்தான் ஊழியங்களுக்கு வருகிறார்கள். நீங்கள் அதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நான் ஒரு காரியம், நிறுவனங்களின் வாயிலாக, தனி மனித தலைவர்கள், மத தலைவர்களின் வாயிலாக அவர்கள் கீழே பணியாற்றி கொண்டிருக்கிற அந்த ஊழிய ஏற்பாட்டின் ஒரு பகுதியில் இருந்து ஒரு சில காரியத்தை விரும்புகிறேன். சாமுவேல் தீர்க்கதரிசியின் நாள் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தேவனுடைய ராஜ்யத்திற்காக பணியாற்ற வந்தவர்கள் தான். அங்கே அந்த 24 வாலிபர்கள் அப்னேரின் பணியாற்றின 12 வாலிபர்கள், யோவாபின் கீழ் பணியாற்றின 12 ராஜ்யங்களுக்காகத்தான். முடிவு என்ன? தங்களுக்கு கட்டளையிட்டு தங்களை வழி நடத்துகிற படைத்தலைவர் தளபதிகளுடைய கட்டளையை ஏற்று அங்கே சிலம்பம் ஆடுவதற்காக தங்களை கையளித்த 24 வாலிபர்கள் தெரியுமா? அந்த 12 12 பேரும் எதிரும் புதிருமாக நின்று சிலம்பமாட தொடங்கின போது ஒருவனுடைய தலையை, தலைமுடியை இன்னொருவன் எதிரே நிற்கிறவன் பிடித்து அதை இழுத்து இவனுடைய அறையில் இருந்த இடுப்பிலே கட்டப்பட்டிருந்த அந்த உரையினுள் விலாவிலே குத்துகிறான். அவனும் அதே போன்று இவன் எப்படி தன்னுடைய தன்னை விலாவிலே குத்தினானோ அதே போன்று அடுத்தவனும் எதிராளியும் தன் எதிராளியை விலாவிலே குத்துகிறான். இப்படியாக படையிலே பணியாற்றிய 12 வாலிபர்களும் யோவாபின் படையிலே பணியாற்றிய பற்றி கொண்டு தங்கள் உடைவாளை உருவி மாறி மாறி அவர்கள் விலாவிலே குத்தி செத்து சுருண்டு விழுந்தார்கள். இப்படிப்பட்ட ராஜ்யத்தின் ஊழியம் செய்ய, ராஜ்யங்களை பாதுகாக்க பிடிக்க வந்த, சொந்தமாக்கி கொள்ள வந்த அந்த வாலிபர்கள் தேவனை மறந்து கட்டளையை பின்பற்றினபடியினால் சாவுக்கு ஒப்பு கொடுத்தார்கள். தங்களை தாங்களே, தங்களை ஒருவரை ஒருவர் மாறி மாறி குத்தி கொலை செய்து கொண்டார்கள். இது தற்கொலையில் சேர்ப்பதா? ராஜ்யத்திற்காக அவர்கள் யுத்தம் செய்து தங்களை மாய்த்துக் கொண்டார்கள் என்று எடுத்துக்கொள்வதா? துராலோசனைகளையும் துருபதேசங்களையும் பின்பற்றுகிறவர்களுடைய நிலைப்பாடு இது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நிலைப்பாட்டிலே கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்கிறோம், ஆத்துமாக்களை மீட்டுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு நிறுவனங்களிலும் பிரபலமான உலக ஊழியங்களிலும் தங்களை இணைத்துக் கொண்டு தங்கள் அந்த தனி மனித கொடுக்கிற கிறிஸ்து இல்லை. கரத்திலே ஏன் உங்களிடத்தில் கதைகள் இருக்கிறது? பிரசங்கத்திற்காக ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள். பிரசங்கிப்பதற்கான அறிவாற்றல் உங்களிடத்திலே இல்லை. காரணம், கிறிஸ்துவின் ஆவியினால் சத்திய சகல சத்தியங்களுக்கு நடத்துகிற சத்திய ஆவியானவர் உங்களிடத்தில் இல்லை. ரெடிமேடு பிரசங்கங்கள். அந்த இரு கருக்குள்ள பட்டயம் புறப்படவில்லை. இங்கே என்ன சொல்லுகிறார்? வார்த்தைகள், சத்திய வேத வசனங்கள், சத்திய வேதாகமம், பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, பழைய உடன்படிக்கையின் புத்தகம், புதிய உடன்படிக்கையின் புத்தகம் ஆகிய இந்த இரண்டு புத்தகங்களிலும் எழுதப்பட்டிருக்கிற இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களாக இருக்கிறது. வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற உரைவாள்களாக இருக்கிறது. அது பேசுகிறவனுடைய அக்கிரமங்களையும் அருவருப்புகளையும் அறுத்தகற்றும். அந்த பிரசங்கத்தை அதை பேச துலக்கமான அம்பாக்குகிறார். அந்த வார்த்தைகள் நீ பேசுகின்ற இடத்திலே இருந்து அம்பு உருவின பட்டயங்களாக, கூர்மையான அம்புகளாக அவருடைய இருதயத்திலே பாய வேண்டும். பாய்கிறதா?